ஏட்டி எம்மா அழகாக இருக்குல்லட்டி இந்த இடம். எம்மா வளைச்சி வளைச்சி அழகாக பின்னி வச்சுக்கிறாங்களா? சடை பின்னி வச்சிருக்க மாதிரி செம்மையாக இருக்கட்டி, சூப்பராக இருக்கு. என் பேட்டிக்கு கொடுத்து என் பேட்டி நல்லா நீடோடு இருக்கணும் மட்டி 100 வருஷத்துக்கு. எம்மா ஒரு ஆசையா. நம்ம மட்டும் பார்த்தா போறாது, நம்ம வீட்டில் இருக்கிற அத்தனை ஆளும் பார்க்கணும். கொல்லணும்னு என்னென்ன ஆசைப்பட்டு நம்மளாம் இழுத்துட்டு வந்துருக்கிறா பாருட்டி. இதெல்லாம் 100ல் ஒரு பிள்ளைக்கு தாண்டி வரும் இந்த புட்டிலாம். ஆனாலும் சில பேர் ஊருக்குள்ளே இருக்கிறாங்க. நல்லா பேர பிள்ளைய கூட என்னன்னு கேட்க மாட்டேங்குதுவா, அந்த மாரி கரகம்லாம் இருக்குது ஊரில். நானும் அப்படி இல்லைப்பா. எனக்கெல்லாம் என் பேர பிள்ளையோ எப்படி செய்துவ பாரு. நீங்கள் ரெண்டு பேரும் கண்ணு முன்னாடி தானே பார்க்குறீங்க. எம்மா ஆசையாக அவ எங்களுக்கு வச்சுட்டு எப்படியெல்லாம் பணத்தை கொட்டி தீட்டிருக்கிறாமா, தீட்டிருக்கிறா. ஏட்டியா ஏன் அம்புஷா பாருட்டி, என்னென்ன வகை வகையாக அழகாக பூவெல்லாம் விதவிதமாக பூட்டிருக்குட்டி, சூப்பராக இருக்கு. என்னடி நான் பேசிக்கிட்டே இருக்கிறோம், நீ என்னமோ வாயை மூடிக்கிட்டு இருக்கிறியாட்டி? என்ன ஆச்சு உனக்கு, எதுவும் பிரச்சனையாட்டி அம்புஷம்? ஏக்கா என்னக்கா எம்மா அருமையாக இருக்குது. இந்த செடியெல்லாம் பறித்து கண்ணில் ஒட்டுக்கலாம் போல இருக்கு, அந்த மாதிரி கணக்கில் இருக்கக்கா. ஏக்கா எம்மா அருமையாக இந்த இடத்துக்கு வந்தால் மலரும் நினைவுகள்லாம் வருதுக்கா. நானும் என் புருஷனும் அந்த காலத்தில் இந்த மாதிரி இடத்துல தானே வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு வீட்டுக்கு தெரியாமல் என்னென்ன கடை பண்ணிக்கிட்டு எம்மா சந்தோஷமாக இருந்தோம் தெரியுமா? அதெல்லாம் இப்போ ஞாபகம் வருது. எடுபட்ட பயலுவோ நம்ம ஊரில் எங்கே வச்சுக்கிறானுவோ இந்த மாதிரி சொல்லு பார்ப்போம். ஏக்கா இருந்ததெல்லாம் வெட்டி போட்டு ரோடும் கூடுமா போட்டுக்கிட்டு கிடக்குறாங்க. என்னத்த பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மாதிரி இலையுதிர் காலம்லாம் இனிமேல் வருமாக்கா? அதோடா எம்மா அழகாக இருக்கு பாரு. எப்படியோ எனக்கு ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி போன மாதிரி இருக்குக்கா. எம்மா சூப்பராக இருக்கு அக்கா. ஆனால் உனக்கு வேணும் உன் பேட்டிக்கு தாக்கா நானும் நன்றி சொல்லணும் இந்த மாதிரி இடத்துக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு. நீ சொன்ன மாதிரி இந்த ஊருக்குள்ளே ஐயாவா இருக்கிறா உங்கள் பேட்டி மாரி எவ்வளோ கிடையாது பாரு. ஆனால் சுப்புக்கு பிறந்த புள்ளி ஒரு ரெண்டும் வயிறம்க்கா வயிறம். ஏட்டி உனக்கு தெரியும் ரெட்டி. என் பேட்டி அம்மா நாங்களாம் கொடுத்து வச்சவங்கன்னு. என் பேட்டி அம்மா லக்கில் எம்மா சூப்பராக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாள்ல எங்களுக்கு. எனக்கு அதுவே போதும் டி. பெத்த மாவை பார்க்குறா, பெத்த மாவன் பார்க்குறான். எவ பார்த்தா என்ன, எவ பார்க்கலன்னா என்ன. நாங்கள் பண்ண புண்ணியம் எங்கள் பேர புள்ளிகளாவது எங்களை பார்க்குறேன்னு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குட்டி எனக்கு. இல்லைனா நம்மளாம் நிம்மதியாக இருக்க முடியுமாட்டி? ஏன் நீ என்னெல்லாம் எடுத்துக்கியா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிற நீனு. என் புருஷனும் சரியில்லை, அக்கா காரியும் சரியில்லை. எப்போ பாரு ஒன்றா நின்றுக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டு கிடக்குறாங்க. என் மவன்காரன் எப்போ பார்த்தாலும் அவன் பொண்டாட்டி பின்னாடியே சுற்றி கிடக்குறானுவோ. என் மவளும் எப்போ பாரு அவளுக்குள்ளே பேசிக்கிட்டு கிடக்குறாளுவோ. அவ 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 குடும்பத்தை பார்க்குறாளுவோ. ஆனால் என் பேட்டியை பாட்டியாட்டி எம்மா லக்குல எப்படி இம்மா தூரம் கூட்டுக்கிட்டு வந்து நம்மளை எம்மா சந்தோஷப்பட்டு வைக்கிறா பாரு. இதெல்லாம் யாருக்கு கிடைக்கும் சொல்லு பார்ப்போம். கிடைச்சாலும் கொடுத்து வைக்கணும் இந்த மாதிரிலாம் போய் பார்க்குறதுக்கு. இவ யாரை சாடை பாசி பேசிக்கிட்டு இருக்கிறா? எப்போ பாரு நம்மளை சொல்கிற மாதிரி தானே இருக்குது. நம்மளை யாரும் ஒரு நாதி இட்டுட்டு போல வரலன்னுட்டு நம்மளை குட்டி காட்டுறாளா என்னன்னு தெரியலையே. எக்கா என்ன நீ எப்போ பாரு இப்படியே பேசிக்கிட்டு இருக்கிற? ஏன் உன்னை தவிர இந்த ஊர் உலகத்தில் யாரும் அவங்க உங்கள் பேர புள்ளியோ செய்யலையே? என்னமோ உன் வீட்டு புள்ளிகளையும் உன் வீட்டு மாவனையும் மருமவளவோ பேட்டியோட மட்டும் தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு ஆடுறிய ஆட்டம். இன்னும் உன்னை நல்லா சொல்கிறது உட்கார வச்சுக்கிட்டு வெளித்தட்டில் சோறு போட்டு கொடுத்து உன் கையை கழுவி விட்டாக்கா இன்னும் உன்னை கையாலே பிடிக்க முடியாத போடுறக்காக்கா. ரொம்ப தான் அப்படியே ஓவராக பேசிக்கிற. இம்ம நேரம் என்னென்ன நடந்தது பிரச்சனை எல்லாத்தையும் மறந்தா போயிட்டா ஏக்கா. என்னக்கா நீனு ஒரு நேரத்துக்கு ஒரு மாதிரி பேச்சு பேசுகிற? யாரையும் மட்டம் உருட்டி பேசுறக்கா, யாரையும் தரக்குறைவாக பேசுறக்கா? இன்னைக்கு அவங்களுக்குள்ள நிலமை நாளைக்கு நமக்கு வரும்னு யோசிச்சு பேசு. இல்லை என்னமோ எடுத்தாங்க விட்டோன்னு இது மாதிரி எவ்வாறுக்கா எவ்வாறுக்கா எவ்வாறுக்கான்றியா, தப்பா இல்லை உனக்கு? ஏட்டி அம்புஷம், இப்போ அக்கா யாரை சொன்னிச்சுன்னு நீ கோச்சிக்கிட்டு இம்மா கோவப்படுற? அக்கா பொதுவாக ஊரில் இருக்கிறவங்ககிட்ட பற்றி பேசிக்கிட்டு இருக்கு, நீ ஆண்டி இம்மா கோவப்படுற? அக்கா என்ன சொல்லி போச்சுன்னு இம்மா டென்ஷன் ஆகுறிய? அக்கா சொல்கிற மாதிரி ஊரில் எவட்டி இருக்கிறா இந்த மாதிரி பேச்சு சொல்லு பார்ப்போம். அவங்க ஆயாவளை மட்டும் விட்டுட்டு வராத, நம்மளையும் சேர்த்து விட்டுக்கிட்டு வந்துருக்கிறா. அப்போ அவள் எம்மா நல்ல மனசு கொண்டவ. என்னமோ உனக்கு சொல்ல சொல்ல இம்மா வயிற்று வச்சலா இருக்கு. ஏன்டி அம்புஷம் உனக்கு என்ன பிரச்சனை? யாரும் ஒன்று எதுவும் நாங்கள் பேசணுமா என்ன? என்னமோ ஊருக்கா இவ்வளோ பேசிட்டு நீ மொண்டுக்கிட்டு வர? ஆமாம் ஆமாம். இப்போ நாங்களும் தானே நாடு இல்லாத கிடக்குறோம், நானும் என் புருஷனும். ஒரு வேளை நீங்கள் என்னதான் சொன்னீங்கன்னு எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. அந்த மாதிரிலாம் யாரையும் பேசாதீங்க. என் மருமவ தான் ஏதோ எனக்கு நான் என்ன பண்ணணும்னு தெரியல. எங்களுக்கு இந்த மாதிரி கொடுமை பண்ணி வைக்கணுமா என் மருமவகாரி? பண்ணி வச்சுட்டு என் பேர பிள்ளைகளையும் இட்டுக்கிட்டு என் மவனையும் இட்டுக்கிட்டு போய் சேர்ந்தால இந்த ஊருக்கு நான் வந்துருக்கிறேன்னு என் வீட்டுக்காரர் மறைவா என் புருஷன் என் மாமன்கிட்ட சொல்லாமல இருந்திருப்பாரு. இன்ன வரைக்கும் எட்டி ஒரு வார்த்தை பார்க்கல. எங்கே இருக்கிறோமா, ஏழா இருக்கிறோமா, வாமா வீட்டுக்கு நாங்கள் வந்து பார்க்குறோன்னு எட்டாவது ஒரு வார்த்தை கேட்டானா நீ வந்து ஊருக்காரைய சொல்ல போனது எனக்கு ஒரு மாதிரி சுடுது தெரியுமா? எனக்கு மனசு இருக்குட்டி, ஏன்டி இப்படி பண்ணுறீங்க, ஏன் இப்படி பேசுறீங்க, கஷ்டமாக இருக்குது எனக்கு. எல்லாம் எங்கள் தலையெழுத்து. என் மருமகாரியை ஒழுங்கா இந்த நாட்டிலேயே கல்யாணம் பண்ணிக்கடான்னு சொன்ன அந்த கிறுக்கு பயமாவும் வெளிநாட்டில் போய் பொண்ணை இழுத்துக்கிட்டு வந்து இந்த மாதிரி எங்களை சிரிப்பா சிரிக்க வைக்கிறான். இல்லைன்னா கண்டவங்களும் ஒரு ஒரு வார்த்தை சொல்லுவாங்களா? இதெல்லாம் தேவை. இன்னைக்கு நாங்கள் வந்து நின்றுக்கிட்டு ஏட்டியா இதெல்லாம் ஒரு கழையாட்டி இழுக்கு என்னமோ ஒப்பாரி வைக்கிறா பார்ட்டி. ஏட்டி நீ பேசுறது இப்போ கொஞ்சம் கூட நடந்துக்கிட்டு நல்லாவே இல்லாட்டி என் புருஷன். என்னமோ என் பேட்டியை கண்ணு வைக்கிற மாதிரி பேசுகிற. ஏட்டி என் பேட்டி என்ன நல்லா தலையை தூக்கி வச்சுட்டு ஆடட்டும் உனக்கு பிடிக்கல போல இருக்கு. என்னமோ ஒன்று சொன்னோன்னு சொல்றிய, நல்லா இருக்காட்டி. ஏட்டி நான் அம்மா படுபாவியா நடு உங்களெல்லாம் கொடுமைப்பட்டுற ஆளா? என்னமோ என்ன போய் ஏறிக்கிட்டு இப்படி பேசுகிறா? நான் சந்தோஷமா இருந்தாலே இவளுக்கு பிடிக்காது போடுற கட்டி பங்கசம். என்ன மாதிரி பேசி பேசுகிறா பாரு. இவ்வளோடி நம்ம சொன்னோம், ஊருக்காரி இவ்வளோ தான் நம்ம பொதுவாக சொன்னோம். இவ கூட வந்துருக்கிறா, இவளை போய் சொன்ன மட்டும் இவ்வளோ தூக்கிக்கிட்டு மொண்டுக்கிட்டு நம்மளையே கேள்வி கேட்கறாளா? சுச்சி நான் பார்த்தாலும் பார்த்தா இந்த மாதிரி ஆளை நான் பார்க்கவே இல்லை. அப்பயே என் மருமகளெல்லாம் சொன்னாலுவோ இந்த மாதிரி இப்படி பேசுகிறா இவ. கொஞ்சம் கூட கூட இருக்கிறவ ஒரு அக்காளாச்சே, எகிட்ட வீட்டுக்காரியாச்சே. அவள் பேட்டி அவளை கூட்டுட்டு போயிட்டு நல்லா வெளிநாட்டில் சுட்டி காட்டாளுன்னு இவளுக்கு பொறாம தாங்களட்டி பங்கச்சம். இல்லைன்னா இம்மா பேச்சு பேசுவாளா இவ? இது மாதிரி நான் எங்கேயுமே பார்க்கலட்டி. ஏட்டி நீ இம்மா நல்லவளா இருப்ப. நான் நினச்சேன் பாரு, அது என்ன நான் அடிச்சுக்கணும் பார்த்துக்க. நீ இப்படிலாம் கேடுக்கிட்ட என்னட்ட மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கேன்னு நினச்ச பார்க்கலட்டி. இங்கே பாரு, நீ யாரை பார்த்து இந்த மாதிரி பேச்செல்லாம் பேசுகிற? இப்போவே எனக்கு என் விஷாவையும் டிக்கெட்டையும் கொடுங்க, நான் கிளம்புறோம். என்னமோ உங்கள் வீட்டில் நாங்கள் ஓசியில் வந்துட்டோன்னு நீங்கள் என்னமோ இஷ்டத்துக்கு பேசுறீங்க. இவங்க பேட்டி இவங்களை தள்ள தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறாங்களாம். நம்ம என்னமோ அதை கேவலமாக பேசுகிறோமா? மனசு பொருட்களே இல்லை. என்னக்கா ஏக்கா பங்கசக்கா கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி என்னைய படுத்தி வைக்கிற இந்த மொட்டை சக்கா நல்லா இருக்கிறது சொல்லு பார்ப்போம். என்னென்னமோ இல்லாட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற நல்லா இருக்குது.
எனக்கு தேவைதான். என் அத்தி மேல அப்பயே சொன்னார், நீ போவாதட்டி, நீ போவாதட்டி அம்புஷம், வீட்டிலே இரு, நமக்கு ஒரு நாள் வரும் காலம் வரும், அன்னைக்கு போய்க்கலாம் டீன்னு சொன்னார். நான் தான் கேட்காம வந்துட்டேன். இல்லைனா இன்னைக்கு இந்த அக்கா கிட்ட நான் இம்மா கேள்வி வாங்குருவானா? என்னம்மா யாக்கா நீயே சொல்லு பார்ப்போம். இந்த அக்காவோட பேட்டி யாரு, நம்ம பேட்டி யாரு, எல்லாம் ஒன்றுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். என்னம்மா இப்படி பேசிட்டேன் இந்த அக்கா. நமக்கு பொறாமையா பொச்சரிப்பான், இதுதான் தேவையாக்கா நமக்கு? இங்கே வந்து இவங்களுக்கு சந்தோஷமா இவங்க மவள் கூட சண்டை வாங்கிட்டு கிடப்பாள்வன்னு நினச்சிக்கிட்டு நம்மளை கூட்டிக்கிட்டு வந்துவிட்டு நம்மளே இப்படி கேள்வி கேட்குற, நல்லா இருக்குடா. இன்னைக்கு என்ன கேள்வி கேட்கட்டும், நாளைக்கு உனக்கு பங்கசாக்கா, நல்லா புரிஞ்சுக்க பார்த்துக்க. அடடா, நல்ல குட்டையை குழப்பி மீனை பிடிக்கிறாளா இந்த அம்புஷம். இவளை வீட்டில் போய் கச்சேரியை வச்சுக்கோ. இப்போ எப்படியும் நம்ம சமாதானப்படுத்தணும். இல்லைன்னா என் மாமன்காரனுக்கு தெரிஞ்சுதுன்னா ஏமா இழுத்துக்கிட்டு வந்தால் இழுத்துட்டு வந்து ஏமா சண்டை வாங்குறோம் நம்மளை கேள்வி கேட்பா நாலு கேள்வி. ஐயோ இதெல்லாம் தேவையில்ல, இவளை இப்பயே பேசி சமாதானப்படுத்த வந்துட்டான். ஏட்டியா அம்புஷம், நான் அப்படிலாம் சொல்லலட்டி, ஏதோ எனக்கு வாயில கோவம் வந்துச்சுன்னு ஏதோ பேசிட்டு போட்டான். அதுக்கு என்னமோ இல்லாட்டெல்லாம் பேசி அவளை வர நான் சண்டை வாங்க போகிறேன்னு சொல்றியே, நல்லா இருக்கட்டி உனக்கு? ஏட்டி அப்படிலாம் நான் சொல்கிற ஆளே கிடையாது டி, ஏன்டி இப்படி பேசுறீங்க? ஏட்டி எல்லாம் ஒத்துமையாக இருக்கலான்னு வேண்டாம், என்னட்டி இப்படி சண்டை வாங்கி கிடக்கீங்களா மூளைக்கு மூளை? நீ வாடி, நீ கேட்டாலும் நான் வாங்கி கொடுக்குறேன் வாடி. என்ன நம்ம கொஞ்சம் கோவமாப்பா அழுதுட்டு பேசினோன்னு இவ மனசு இறங்கி என்னமோ வாங்கி தரேன்றால, இதையே பிடிச்சிக்கிட்டு இவ்வளோ நல்லா வாங்கிக்கிட்டு போக வேண்டிட்டான் வீட்டுக்கு. என்னக்கா அவ பேச பேச கோச்சிக்கிட்டு போட்டாளா? நம்ம என்னக்கா அப்படி சொல்லிவிட்டோம்? நான் என்னடி கேட்டான்னு சொல்லி பார்ப்போம். அவள் மனசில் இருக்கட்டெல்லாம் அவள் சொல்லிவிட்டா, நம்மளால சொல்லக்கூடாதாட்டி. ஏட்டி இதெல்லாம் ஒரு கோவமாட்டி இருக்கெல்லாம் கோச்சிக்கிட்டு போறா பாருட்டி. தெருவில் இருக்கிறவளும் நம்ம பொதுவாக கேட்டோம், அதுக்கு ஏட்டி இவ மொண்டுக்கிட்டு நம்மளை கேட்குறா சொல்லு பார்ப்போம். இவ பேசுறது எங்கேயாவது நியாயமாக இருக்காட்டி? எனக்கு எம்மா ஆற்றம் வருது தெரியுமா இவ பண்ணுறதெல்லாம். நம்மளை பேசக்கூடாது பேசக்கூடாது, நம்மளும் பொறுத்துக்கிட்டு எம்மாண்டு இருந்தால் நான் போகிறது. வண்டலேருந்து இவளுக்கு கிண்டலு, கிண்டலு குஷியெல்லாம் தாங்க முடியலட்டி. என் வீட்டில் நடக்கிற பிரச்சனைகள்லாம் பார்த்துப்புட்டு இதை போய் ஊருக்குள்ளெல்லாம் சொல்லி வைப்பா பார்த்துக்க. இவளை பற்றி எனக்கு தெரியாதா இருக்குது, இவ கூட போய் நானும் பட்டு விட்டு கடையை பேசிட்டு இருந்தேன், எனக்கு தெரியாமல போயிடும். நீயும் பட்டு விட்டு கடையை பேசினா அவளை சொல்லாமலா இருப்பா, அப்போ உன் வீட்டு கடையை மட்டும் நாராமலா இருக்க போது. எவ்வளோ நல்லவள் இல்லை இந்த உலகத்தில் போ. இவ தானாவே இந்த அக்கா வாயால் சொல்லுது பாரு, நானும் பட்டு விட்டு கடையை கெடுத்தேன், பட்டு விட்டு குடியை கெடுத்தேன். கொடுமைடா சாமி கொடுமை இதெல்லாம். இவகிட்ட வந்து மாட்டிக்கிட்டு நம்ம படுற மாதிரி லோலு.
அடடா அக்கா, எம்ம சூப்பரா இருக்குல்லக்கா. அக்கா என்னக்கா இவ்வளோ பெரிய சிங்கத்தை எப்படிக்கா இப்படி கட்டி வச்சுக்கிறாங்க கடலுக்கு நடுவில்? அடடடா, எம்ம அருமையா இருக்குதே. எம்ம சனத்தை பாரான், அட கொடுமையே. இதெல்லாம் நம்ம பார்க்காமலே செத்து போயிருந்திருப்போம். எல்லாம் உன் மாவ புண்ணியக்கா. உன் மாவ புண்ணியத்தால தாங்க நாங்கள் வந்து பார்க்குறோம். இங்கே பாரு, என் புருஷனும் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு. ஒரு நாளாச்சும் ஏ வாங்கட்டி போவோம், வெளிநாட்டுக்கு போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம், புள்ளைய கூப்பிடு நம்ம போவோம், எல்லாம் சேர்ந்து போவோம்னு கூப்பிட்டுருக்காரு என் புருஷன்காரன். வச்சுக்கிறேன் போய் கச்சேரி, நல்ல கச்சேரியா.
ஏட்டி எம்மா அருமையாக இருக்குல்லடி. ஏட்டி நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். நான் தான் இம்மா உயரத்தில் நிற்கிறேனே. அந்த சிங்கம் வாயில் இருக்கிற வர தண்ணியை என் வாயால் நீ பிடிக்கிற மாதிரி நான் போய் நிற்கிறேன். என்ன போட்டா எடுக்கிறீங்களா? எடுங்க டீ ப்ளீஸ். ஏட்டி ஜெயா எடு டீ. அக்கா நான் போய் நிற்கிறேன்க்கா. அக்கா பார்த்து சொல்லுக்கா. என்னக்கா?
எக்கா என்னக்கா பேசிக்கிட்டே இருக்கிறேன்? என்னக்கா பைத்தியக்காரித்தனமாக எல்லாம் நின்றுக்கிட்டு வாயை பொளந்துக்கிட்டு பார்க்குறீங்களே? எக்கா என்ன ஒரே ஒரு போட்டா ப்ளீஸ்க்கா, ப்ளீஸ்க்கா, ஒரு போட்டா மட்டும் எடுக்கா. எட்டி இங்கே பார்ட்டி மனோ, என்ன ஒரே ஒரு போட்டா எடுட்டி, அங்கே போய் நிற்கிறேன்.
ஏட்டியா, இது பார்ட்டி சொல்லி பைத்தியக்காரித்தனமா பண்ணாத டி. ஐயோ, இது செம்ம ஆழமா இருக்கும் பத்துக்க. நீ பட்டிலே உயரமா இருக்கிறன்னு போய் இறங்கி மூழ்கி கிழுகி போயிட போற. உன் புருஷனுக்கும் பிள்ளைக்கும் யார் பதில் சொல்றது பைத்தியக்காரியே. எட்டி இங்க பார்ட்டி இவ முட்டாளு மாரி பண்றாள் ஒவ்வொரு கதையும். ஐயோ கடவுளே, எனக்கு சிரிப்பா தான் இருக்கு போ. எட்டி அங்கெல்லாம் போக முடியாது டி. பைத்தியக்காரி மாரி பண்ணாத டி.
ஏக்கா அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ பார்த்துக்க. சும்மா என்னம்மா நான் போய் முழுவ போகிறேன், நான் இன்னும் உயரத்தில் இருக்கிறேன். எப்போ பாரு நீங்கள் பனைமரத்தில் பாதி பனைமரத்தில் பாதின்னு சொல்கிறீங்களே, அப்போ தானே பொய்யா சொல்கிறீங்க? நெசமாலும் நான் எம்புட்டு உயரமாக இருக்கிறேன், என்ன போய் இப்படி சொல்கிற? எட்டி மனோ ரெடியாக எடுட்டி போட்டா சொல்லிவிட்டான்.
ஏக்கா என்னக்கா ஏக்கா பஞ்சவர்ணத்தக்கா, என்னக்கா இந்த அக்கா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்குதா? எனக்கு சிரிப்பாக வருது பார்த்துக்கா. அப்புறம் நாளைக்கு நல்லா நியூஸ் பேப்பரில் பெரிய போட்டாவாக உன் போட்டா தான் வரும் பார்த்துக்கா. என்னமோ இது எம்மா ஆழம், என்னமோ போட்டா எடுக்க போறாராம் போட்டா. இதில் வர நான் வர போட்டா எடுக்கணும். எம்மா சாமி, எனக்கு ஒரு புள்ள இருக்கடா சாமி, என் புள்ளையும் புரிஞ்சுன்னு விட்டுவிட்டு என்ன என்ன உன் கூட சேர்ந்து வந்து போட்டா எடுக்க வந்து கீழே உன் சிங்கப்பூரில் குளத்துல அந்த சிங்கத்துக்கு கித்தாப்புல குளத்துல ரெண்டு பிணங்கள் மிதத்தல் அப்படின்னு நாளைக்கு பத்திரிகையில் போடுறதுக்காக்கா. என்னக்கா விளையாட்டு காட்டுற நீனு? சும்மா வந்தமா எல்லாத்தையும் சுற்றி பார்த்தோமா ரசிச்சமான்னு இல்லாமல் என்ன கதை பேசு பாருண்டக்கா.
சரி நான் அங்கெல்லாம் போக மாட்டேன் டி. ஏன் எங்கேயும் நின்றுக்கிட்டு அது வாயை மட்டும் திறக்கிறேன், நீ போட்டா எடுட்டி. எட்டி எத்தனை இன்ஸ்டாகிராமில் என்னென்ன போட்டா வருதுன்னு தெரியுமா உனக்கு? எல்லாம் சிங்கத்தோட வாயோட வாய் வைக்கிற மாரிலாம் போட்டா எடுத்து அனுப்புகிறாங்க, அந்த தண்ணியை குடிக்கிற மாரி போட்டா எடுத்து அனுப்புகிறாங்க. அந்த மாரி நமக்கு வாய்க்காதாட்டி என்னட்டி உங்கள் கூட வந்ததுக்கு என்ன இப்படி நம்மளுக்கு ஒரு போட்டா எடுத்து கொடுக்க முடியாதச்சே, கடுப்பை ஏற்றிக்கிட்டு.
ஏட்டி அவ அடங்கவே மாட்டாட்டி. நாங்க ரெண்டு பேரும் இப்படி ஓரமா உக்காடுறோம், நீ அவளை போட்டா எடுத்தி அவ அடங்கவே மாட்டா. அவ எடுக்கிற வரைக்கும் ஓயவே மாட்டாட்டி. இவ சரியான பைத்தியக்காரி பத்துக்க. இப்படிதான் எப்ப பாரு அடம் பிடிச்சே எல்லா இடத்துலயும் பிரச்சனை பண்ணிட்டு வந்துருவா டீவ. இன்னைக்கு என்ன பிரச்சனை பண்ண போறாளோ தெரியல போ.
இன்னைக்கு நான் செத்தேன், எனக்கு என்னமோ பயமா இருக்குது அக்கா. நீ தேவையில்லாத பயமுறுத்தி வைக்கிற பாரு.
எட்டி எடிட்டி பார்த்துக்கலாம். என்னட்டி எடிக்கிறியா இல்லையா இப்போ?
அட இதான் எடுக்கிறேன்.
அடி என்னட்டி இந்த வாய் வர பத்த மாட்டேங்குதே, சீக்கிரம் பார்த்து நல்லா எடுட்டி.
ஆ ready, okay. 1 2 3 எடுத்தாச்சுக்கா. இந்த போட்டா
எங்க காட்டு போட்டாவை பார்ப்போம். அடி பாதவத்தி, எட்டி ஏன் தலையில ஊத்துற மாரி இருக்குட்டி போட்டா, ஏன் வாயில ஊத்துற மாரி போட்டா எடுன்னா என்ன மாதிரி போட்டா எடுத்து வச்சுக்கிறா பாரு. இவளை போய் எடுக்க சொன்னதுக்கு எனக்கு தேவைத்தான். ஐயோ கடவுளை. சரி இதாவது எடுத்து தொலைச்சிய, சரி உடுட்டி போட்டா எடுத்த லட்சணம் போதும். இதுக்கு வேற ரெண்டு பேரும் பயந்துட்டு கிடக்குறீங்க என்னமோ. நான் தண்ணியிலையும் இறங்கலை ஒன்றுத்துலையும் இறங்கலை, அளவாக தலைக்கு படுற மாரி எடுத்துருக்குறேன்ல. ஏட்டி நீ இன்னும் கொஞ்சம் குனிஞ்சாக்கா நான் வந்து அந்த சிங்கத்தோட வாயில் இருக்கிற தண்ணியை பிடிக்கிற மாதிரி எடுக்கலாம் டீ. ஏ கிறுக்கச்சி, உன்னெல்லாம் என்னடி சொல்கிறது போ.
ஏக்கா இவகிட்ட பெரிய அக்கா பாரு.
ஏட்டி வாட்டி போதும், ஒரு போட்டா போதும் வாங்கட்டி. என்னம்மா அது கட்டி மனோக்கு ஒரு போட்டாக்குள்ள மூஞ்சி செத்தே போச்சு. ஏட்டி வாங்கட்டி போதும், இன்னும் எங்கே எங்கே கூட்டிட்டு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா பாரு கீதா. அங்கே அவ அத்தை காரியோட என்னென்ன போர்க்களம் கட்டாளோட. எக்கா நீ கவனிச்சா இல்லையாக்கா? உன் நாத்தனா காரிவோ உன் மவளை இட்டுக்கிட்டு போயிட்டு இந்த கடத்தருவில் உள்ளதெல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கிறாளுவோ. நீ கிறுக்கச்சி மாரி இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கிற எங்ககிட்ட வாயை பார்த்துக்கிட்டு. வாக்கா போய் அது என்னன்னு பார்ப்போம். அட்டி என்னட்டி சொல்றீங்க? எம்மா என்னத்தை வாத்தத்தை கலப்புறாளோ பாரு. இவ ஏதோ ஒன்றும் தெரியாதா மாடு நட்டு இவ்வளோ இழுத்துட்டு போட்டாலோ பண்றதுக்கு அத்தை காரியெல்லாம். எல்லாம் அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு எத்தனை லட்சம் கழிஞ்சதோ. இப்போ வந்து சொல்றா பாரு செய்யா மாடு. எட்டி வாங்கட்டி போவ நேரமா. அவ என்னத்தை பண்ணி தொலைச்சாலோ தெரியல இந்த கீதா. இந்த கீதாவுக்கு ஏன்டா இவன் வேலை தெரியல, பெத்தவங்கள்ட்ட கொடுக்கறதில்ல. என்ன காசு பணமா இருந்தாலும் நம்ம கிட்ட கொடுத்து வாங்கி கொடுமா, அவங்களுக்கு இதா இவங்களுக்கு அதை வாங்கி கொடுன்னு சொல்லலாமா? என்னென்ன பிரச்சனை பண்ணி வச்சுக்கிறா பாரு இந்த கிறுக்கச்சி. அதான் எக்கா எனக்கு டவுட்டா இருக்குது. இம்ம நேரம் நம்ம இங்க ஜாலியா இருக்கிறோமே, ஏதாவது இதுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி நம்ம நாத்தன கருவி ஏதாவது பண்ணி தொலைவாளோலேன்னு மனசுக்குள்ளேயே நினைச்ச மத்துக்க அத்தை மாதிரியே கரெக்டாக சயா அக்கா சொல்லுது பாரு. ஏக்கா இவ்வளோலாம் வீட்டுலேருந்து காசுங்க ஒன்றுத்தையும் எடுத்துட்டு வராத, சும்மா கையை உருவிச்சுக்கிட்ட வந்தாலும்லாக்கா. ஏக்கா அடுத்த வீட்டு சம்பளம் காசெல்லாம் இவ்வளவுக்கு செலவு பண்ணனே இவ்வளவுக்கு என்ன மத்துக்க, இவ்வளோ காசெல்லாம் இவ்வளோ வட்டிக்கு விட்டு போய்க்கிறாளோ, இவ்வளோக்கு இது தேவையாக்கா? இது எப்போ பாரு இதே பொறப்பா போயிட்டு இருக்குது இவ்வளோக்கு. எப்போ பாரு யார் என்ன வாங்கி கொடுப்பாங்க, வாங்கிட்டு போகலாம், ஓசியிலே வச்சுக்கலாம், எல்லாத்தையும் நம்ம ஓசியிலே வாழ்ந்துக்கலாம்னு நினைக்கிறதுங்க பாரு. எல்லாம் அந்த மொட்டைச்சிக்குள்ளே கோணம் வரும். வாக்கா போவ நேரமா என்ன பண்ணி தொலைறான்னு தெரியல இந்த கீதா. இதை பார்த்துக்கிட்டு என் மவக்காரி என் கிட்ட வரதே இல்லை. எல்லாம் அவள் அத்தைக்காரிக்கிட்ட போகிறான் அத்தைக்காரிக்கிட்ட போறான்னு அவளுக்கிட்டே தான் ஒட்டிட்டு இருக்கிறான். என்னத்தை பண்ணி தொலையத்துன்னு தெரியல.